எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா மீன் குழம்பு மீன் வறுவல் தான். நான் மீன் வறுத்தது மட்டும் எப்படி பண்ணேன்றது போட்டிருக்கேன். இந்த மீன் தும்பிளி மீனுங்க. தும்பிளி மீனும் சொல்லுவாங்க, கிழங்கா மீனும் சொல்லுவாங்க. மீனை உப்பு போட்டு உரசி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அங்கேயே பாதி ஆஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை திரும்ப நான் கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துட்டேன். உள்ளே இருந்த குடல் குடல் எல்லாத்தையும் எடுத்துட்டு மீன் வறுக்க தேவையான அளவு மிளகாத்தூள், மீன் வறுக்கிற மசாலா, உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீன் உள்ளெல்லாம் அந்த மசாலா நல்லா ஒட்டுறதுக்காக நல்லா மேலே கீறி கீறி விட்டுக்கணுங்க. நம்ம கத்தியால சும்மா லைட்டாக அப்படி அப்படி கீறினாலே அது உள்ளே போயிடும். கீறிட்டு அது உள்ளெல்லாம் நல்லா மசாலா தடவிட்டா உள்ளெல்லாம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா மசாலாவையும் கலந்துட்டு நம்ம மீன் வறுக்கிறப்ப கார்ன்ஃப்ளவர் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு போட்டு நல்லா மேலே தடவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட்ற வேலை தான் இருக்கு. நம்ம சேனல் பேரை சொல்ல மறந்துட்டேங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனல் தாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.